நண்பர்களே, வாழ்க்கை என்பது ஒரு சதுரங்க வேட்டை. இதுல யார் வெற்றி பெறுகிறார்கள் தெரியுமா? திறமை உள்ளவர்கள் மட்டுமல்ல, எதை எப்போது யாரிடம் சொல்ல வேண்டும் என்ற ரகசியத்தை அறிந்தவர்களே வாழ்க்கையில் வெல்கிறார்கள். சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு சாதாரணமானவனை மாபெரும் சக்கரவர்த்தியாக்கிய அறிவுக்கடல் ஆச்சாரிய சாணக்கியர் மனிதர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்க வேண்டிய சில ரகசியங்களை குறிப்பிட்டுள்ளார். உன் நாவை கட்டுப்படுத்துபவனே உலகத்தை ஆள முடியும் என்கிறார் சாணக்கியர். இன்னைக்கு நாம் பார்க்க போகும் இந்த 4 விஷயங்களை நீங்கள் யாரிடம் பகிர்கிறீர்களோ அன்றே உங்கள் தோல்விக்கான விதையை நீங்களே விதைக்கிறீர்கள் என்று அர்த்தம். அது உங்கள் நிழலாக இருந்தாலும் சரி, மிக நெருங்கிய நண்பனாக இருந்தாலும் சரி, இந்த ரகசியங்கள் உங்களுடனேயே புதையுண்டு போக வேண்டும். அந்த 4 ரகசியங்கள் என்னென்ன? வாருங்கள், விரிவாக பார்ப்போம். முதலாவது, உங்கள் நிதி நிலைமை மற்றும் பணம். சாணக்கியர் கூறுகிறார், ஒருவனுடைய கையில் இருக்கும் செல்வம் அவனது கௌரவம் மட்டுமல்ல, அது அவனது தற்காப்பு அரணும் கூட. பணம் என்பது வெறும் காகிதம் அல்ல, அது ஒரு மனிதனின் சமூக அந்தஸ்தை தீர்மானிக்கும் காரணி. உங்கள் பொருளாதார நிலை எப்படி இருந்தாலும் சரி, அதை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். இதில் 2 முக்கிய காரணங்கள் உள்ளன. ஒன்று, பணக்கஷ்டத்தை ஏன் சொல்லக்கூடாது? நீங்கள் பணக்கஷ்டத்தில் இருக்கும்போது அதை உலகிற்கு தெரியப்படுத்தினால் மக்கள் உங்கள் மீது பரிதாபப்படுவார்கள் என்று நினைக்காதீர்கள். இந்த உலகம் பலவீனமானவர்களை கண்டால் ஒதுக்கி தள்ளவே பார்க்கும். நீங்கள் உங்கள் வறுமையை பற்றி பேசும்போது உங்களை சுற்றியுள்ளவர்கள் இவன் நம்மிடம் கடன் கேட்டு விடுவானோ என்று அஞ்சி உங்களை விட்டு விலகத் தொடங்குவார்கள். அதுவரை உங்களுக்கு கிடைத்து வந்த மரியாதையும் உதவியும் மெல்ல மெல்ல குறையும். உங்களின் உண்மையான நண்பர்களை கூட உங்கள் பண கஷ்டம் உங்களை விட்டு பிரிக்கக்கூடும். இரண்டாவது, அதிக செல்வத்தை ஏன் சொல்லக்கூடாது? அதேபோல் உங்களிடம் அபரிமிதமான செல்வம் இருந்தாலும் அதை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள். அது தேவையற்ற பொறாமையை உருவாக்கும். கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் உங்கள் செல்வத்தை பறிக்க திட்டமிடுவார்கள். அதிர்ஷ்டம் வந்தவன் என்று உங்களை ஏளனம் செய்யத் தொடங்குவார்கள். பணம் இருக்கும்போது பணிவாக இருங்கள். பணம் இல்லாத போது மன உறுதியுடன் இருங்கள். உங்கள் பணப்பை எவ்வளவு கனமாக இருக்கிறது அல்லது எவ்வளவு காலியாக இருக்கிறது என்பது உங்கள் ஒருவருக்கு மட்டுமே தெரிந்த ரகசியமாக இருக்கட்டும். ஒரு மனிதன் தன் வறுமையை வெளியே காட்டாமல் இருக்கும் வரைதான் அவனது மானமும் கௌரவமும் காக்கப்படும். இரண்டாவது, உங்கள் பலவீனங்கள் மற்றும் அவமானங்கள். சாணக்கியர் சொல்கிறார், பாம்பு நஞ்சற்றதாக இருந்தாலும் அது சீறிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் உலகம் அதை கண்டு அஞ்சும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு பலவீனம் இருக்கும். ஒருவருக்கு பயம் இருக்கலாம், ஒருவருக்கு முன் கோபம் இருக்கலாம், அல்லது ஒருவருக்கு ஏதேனும் ஒரு விஷயத்தில் போதிய அறிவு இல்லாமல் இருக்கலாம். உங்கள் பலவீனத்தை நீங்கள் மற்றவரிடம் சொல்லும்போது நீங்கள் அவர்களுக்கு ஒரு கருவியை கொடுக்கிறீர்கள். பிற்காலத்தில் உங்களை வீழ்த்த அவர்கள் அந்த பலவீனத்தையே பயன்படுத்துவார்கள். அதேபோல் உங்களுக்கு நேர்ந்த அவமானங்களை பற்றி யாரிடமும் விவாதிக்காதீர்கள். நீங்கள் அவமானப்பட்ட கதையை சொல்லும்போது கேட்கிறவர்களுக்கு அது வெறும் பொழுதுபோக்கு கதையாகத்தான் இருக்குமே தவிர உங்கள் மீது பரிதாபம் வராது.
மக்கள் உங்களை எப்போதும் ஒரு வெற்றியாளராக பார்க்க வேண்டும் என்று விரும்பினால் உங்கள் காயங்களை நீங்களே ஆற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் காயங்களை வெளியே காட்டினால் உலகம் அதில் உப்பு தடவத்தான் முயற்சிக்கும். மூன்றாவது, குடும்ப ரகசியங்கள் மற்றும் வாழ்க்கை துணை பிரச்சனைகள். சாணக்கிய நீதியின் மிக முக்கியமான பகுதி இது. வீட்டுக்குள் நடக்கும் விஷயங்கள் அந்த 4 சுவர்களுக்குள்ளேயே முடிய வேண்டும். கணவன் மனைவிக்கு இடையே நடக்கும் சண்டைகள் அல்லது குடும்பத்தில் உள்ள ரகசியங்களை நண்பர்களிடமோ அல்லது உறவினர்களிடமோ பகிரும் பழக்கம் பலருக்கும் உண்டு. இது மிகப்பெரிய முட்டாள்தனம். உங்கள் வாழ்க்கை துணையின் குறைகளை நீங்கள் வெளியில் சொல்லும்போது அந்த புகார்கள் உங்கள் துணையை விட உங்களையே அதிகம் சிறுமைப்படுத்தும். உங்கள் குடும்ப பிரச்சனைகளை சொல்லும்போது மற்றவர்கள் உங்களுக்கு ஆறுதல் சொல்வது போல் நடிப்பார்கள். ஆனால் உள்ளுக்குள் உங்கள் வீழ்ச்சியைக் கண்டு மகிழ்வார்கள். ஒரு குடும்பத்தின் ரகசியம் வெளியே தெரிந்தால் அந்த குடும்பத்தின் பலம் குறைந்துவிடும். மற்றவர்கள் உங்கள் குடும்ப விஷயங்களில் தலையிட நீங்களே வழிவகுத்துக் கொடுக்காதீர்கள். உங்கள் இல்லறம் ஒரு புனிதமான கோயில். அதில் நடப்பவை வெளியே வரக்கூடாது. நான்காவது, எதிர்கால திட்டங்கள் மற்றும் இலக்குகள். சாணக்கியர் கூறுகிறார், உன் திட்டம் முழுமையடைந்து வெற்றி பெறும் வரை அதை உன் மூச்சு கூட அறியக்கூடாது. நம்மில் பலருக்கு ஒரு பழக்கம் உண்டு. ஒரு புதிய தொழில் தொடங்கப் போகிறோம் என்றாலோ அல்லது ஒரு பெரிய காரியம் செய்யப் போகிறோம் என்றாலோ அதை செய்யும் முன்பே ஊர் முழுக்கச் சொல்லிவிடுவோம். இப்படி செய்வதால் உங்கள் திட்டத்தில் உள்ள வேகம் குறைந்துவிடும். உங்கள் திட்டங்களை முன்கூட்டியே சொல்லும்போது பொறாமை பிடித்தவர்கள் அதில் முட்டுக்கட்டை போட முயற்சிப்பார்கள். உன்னால் இதை செய்ய முடியாது, இது தேவையில்லாத வேலை என்று சொல்லி உங்கள் தன்னம்பிக்கையை சிதைக்க பல பேர் காத்திருப்பார்கள். வெற்றி என்பது சத்தமில்லாமல் உழைப்பதில் இருக்கிறது. நீங்கள் சாதித்த பிறகு உலகம் அதை பார்க்கட்டும். உங்கள் செயல்கள் பேச வேண்டுமே தவிர உங்கள் வார்த்தைகள் அல்ல. இலக்கை அடையும் வரை மௌனமாக இருங்கள். வெற்றி பெற்ற பிறகு அந்த வெற்றி சத்தம் உலகெங்கும் கேட்கட்டும். ஆச்சாரிய சாணக்கியரின் இந்த 4 அறிவுரைகளும் வெறும் வார்த்தைகள் அல்ல, இவை வாழ்க்கை பாடங்கள். ஒரு மனிதன் தன் நாவை கட்டுப்படுத்தி தன் ரகசியங்களை காக்கும் போது அவன் ஒரு மாபெரும் ஆளுமையாக உருவெடுக்கிறான். வாழ்க்கையில் முன்னேறத் துடிக்கும் ஒவ்வொருவரும் இந்த 4 விஷயங்களை ஒரு கவசமாக பயன்படுத்த வேண்டும். உங்கள் செல்வம், உங்கள் பலவீனம், உங்கள் குடும்பம் மற்றும் உங்கள் லட்சியம், இவை நான்கும் உங்களுக்கே சொந்தமானவை. இவற்றை ரகசியமாக வைத்து உங்கள் இலக்கை நோக்கி பயணிக்கத் தொடங்குங்கள். வெற்றி நிச்சயம் உங்களை தேடி வரும். இந்த சாணக்கிய நீதியை உங்கள் வாழ்வில் கடைபிடிக்கத் தொடங்குங்கள். மாற்றம் உங்களிலிருந்து தொடங்கட்டும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை வாழ்க வளமுடன்.